உங்கள் போனை ஒரு கணம் கூட பிரிய முடியவில்லையா? ஏன் நாம் இவ்வளவு போனுக்கு அடிமையாகிவிட்டோம் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த கேள்விகளுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் காரணம் உள்ளது. நாம் போன் பயன்படுத்தும் ஒவ்வொரு முறையும், குறிப்பாக புதிய நோட்டிஃபிகேஷன்களை பார்க்கும்போது அல்லது ஒரு லைக் அல்லது கமெண்ட் பெறும்போது, நம் மூளையில் டோபமைன் என்ற ரசாயனம் வெளியாகி மகிழ்ச்சி மற்றும் வெகுமதி உணர்வை ஏற்படுத்துகிறது. இது நம் மூளைக்கு ஒருவித மினி வெகுமதி போன்றது. இந்த டோபமைன் வெளியீடுதான் நாம் மீண்டும் மீண்டும் போனை எடுத்து பார்க்க தூண்டுகிறது. இது ஒரு போதை வஸ்துவைப் போலவே செயல்படுகிறது. மேலும் மேலும் அந்த மகிழ்ச்சியான உணர்ச்சியை பெற நம்மை தூண்டுகிறது. மேலும் சமூக வலைதளங்கள் மற்றும் செயலிகள் நம்மை தொடர்ந்து பயன்படுத்த வைப்பதற்காகவே வடிவமைக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியான ஸ்க்ரோலிங் மற்றும் கவர்ச்சிகரமான உள்ளடக்கத்தால் நமது கவனத்தை ஈர்க்கின்றன. இது நம்மை ஒரு முடிவற்ற சுழற்சிக்குள் சிக்க வைக்கிறது. அடிமைத்தனம் நமது கவனம் செலுத்தும் திறனை குறைக்கிறது, சமூக தொடர்புகளை பாதிக்கிறது, மேலும் தூக்கமின்மைக்கு வழிவகுக்கிறது. நாம் நிஜ உலகத்துடன் தொடர்பில்லாமல் போகிறோம். நமது மன ஆரோக்கியத்திற்கும் இது நல்லதல்ல. ஏனெனில் நாம் தொடர்ந்து ஒப்பிட்டு பார்க்க தொடங்குகிறோம். மேலும் மன அழுத்தம் மற்றும் கவலை அதிகரிக்கலாம். உங்கள் போன் பயன்பாட்டை பற்றி சிந்திக்க இது ஒரு அழைப்பு. நீங்கள் எப்படி உங்கள் போன் பயன்பாட்டை குறைக்கிறீர்கள்? உங்கள் அனுபவங்களை கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக் செய்யுங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.